Hello friends, welcome to all. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் வந்து லாங் வீடியோ கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கமெண்டில் வந்து கேட்டே இருந்தீங்க, ஏன் லாங் வீடியோ வந்து போட மாட்டேங்கிறீங்க, கட்டிங் வீடியோ வந்து நிறைய அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. வீடியோ போடாததுக்கான ரீசன் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஒர்க்கில் வந்து பிஸி ஆகிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா பங்குனி சித்திரையில் வந்து அதிகமாக கோவில் விசேஷங்கள் வந்து வரும். அதனால் வந்து ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால தான் நான் வந்து என்னால் வீடியோ வந்து ப்ராப்பராக அப்லோட் பண்ண முடியல. கட்டிங் வீடியோஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா எடுக்கிறதெல்லாம் எடுத்தேன். ஆனால் வந்து என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னா, அப்பப்போ வந்து அப்லோட் பண்ணாமல் நான் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணிகிட்டே வந்து வச்சுட்டேன். அது வந்து கடைசியாக மொபைல் வந்து ஹேங் ஆகிற அளவுக்கு வந்து வந்துருச்சு. அதனால் வந்துட்டு சரி, ரொம்ப அதிகமான டைமிங்கில் இருக்கக்கூடிய நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா டெலீட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. அதில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போயிடுச்சு. அதனால தான் வந்து என்னால் லாங் வீடியோ வந்து கொடுக்கவும் முடியல. இந்த பதிவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு நாள் முழுக்க வந்து எத்தனை ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட்டேன் அப்படிங்கிறத வந்து உங்களோட டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு நாள் முழுக்க வந்து நான் கட்டிங் போட்டதுக்கான ரீசன் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, இப்போது ரீசெண்டாக நம்மக்கிட்ட வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து புதுசாக வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து அளவு ப்ளவுஸு புதுசாக கொண்டு வருவாங்க. ஸோ அந்த இருக்கிற மெஷர்மெண்ட் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா புதுசாக எடுக்க வேண்டியதாக இருந்தது. அதை வந்து மறுக்கா மெஷர்மெண்ட் எல்லாம் எடுத்து நோட்டில் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்கு தான் வந்து இருந்தது. அப்புறம் ஒரு சிலர் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னம்னா லைனிங் ப்ளவுஸ்க்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா லைனிங் எல்லாம் கொடுக்காமையே இருந்தாங்க. அப்புறம் டிசைனுக்கு மற்ற ஒர்க்குக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளியே போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அந்த ஒர்க்கு எல்லாத்தையுமே பார்த்துட்டு அந்த டே ஃபுல்லாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு 24 ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட்டேன். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 16 நார்மல் ப்ளவுஸ், அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8 லைனிங் ப்ளவுஸ். என்னங்க 24 ப்ளவுஸ் தான் கட்டிங் போட்டிருக்கீங்க, இதை வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்கிறீங்களே அப்படின்னெல்லாம் வந்து நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா வந்து அந்த அன்னைக்கு வந்து அவ்வளோதான் முடிஞ்சுது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்துட்டே இருக்காங்களா, அவங்கக்கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதாவது வரவங்கக்கிட்ட என்ன கம்ப்ளைண்ட், இதுக்கு முன்னாடி எங்கே தைச்சிருந்தாங்க, என்னென்ன மிஸ்டேக் அவங்களுக்கு வந்து கண்டினியூவாக வந்து வந்துட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கஸ்டமர் வந்து நம்மளோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருந்ததுலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய டைம் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் கொண்டு வராங்க, எனக்கு 2 நாள் கழித்து கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரியே வந்து கொடுத்துட்டு போனாங்க ட்ரெஸ் எல்லாமே. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ தான் முடிஞ்சுது. இந்த 24 ப்ளவுஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரே நாளில் டெலிவரி கேட்டிருந்தாங்க. சரி, அதனால தான் வந்துட்டு நான் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து கட்டிங் போட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்து கட்டிங் போட்டு வச்சேன். எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு ரீசன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த எல்லா ப்ளவுஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஈவனாக இருக்கிறதில்ல, ஒவ்வொன்றும் வந்து அன்ஈவனாக இருந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லா ப்ளவுஸும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு தான் கட்டிங் போடுற மாதிரி இருந்துச்சு.
அதனாலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுத்தது. எதையும் செக் பண்ணாமல் அப்படியே வச்சு நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏதாவது கிளாத் வந்து பத்தாமல் போயிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த பீஸை தைக்கவும் முடியாது, அவங்கக்கிட்ட வந்து ரிட்டர்ன் பண்ணவும் முடியாது. அதனால் கொஞ்சம் வந்து செக் பண்ணி கட் பண்ண வேண்டியதாக தான் இருந்தது. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட பாடி மெஷர்மெண்ட் வந்து அனுப்பியிருக்கீங்க. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக கட்டிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். உண்மையை சொல்லணும் அப்படின்னா நம்ம சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. வந்தவங்கெல்லாம் நீங்கள் தைப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் நிறைய தடவை வந்திருக்கேன் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா நான் வீடியோஸ் வந்து பார்த்தேன், தெரிஞ்சவங்க வந்து அனுப்புனாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை கேட்கவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் இவ்வளோ தூரம் வந்து வந்ததுக்கு காரணமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் தான். நீங்கள் இல்லை அப்படின்னா நான் இவ்வளோ தூரம் வந்து வந்தே இருக்க முடியாது. ஸோ அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.